Hi friends, good morning. இன்றைக்கி வந்து நல்லதாக ஒரு 9 விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரு 9 சிந்தனைகள் தான். அது நம்ம வாழ்க்கையை நல்ல வழியில் மாற்றும் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஃபாலோ பண்ணிட்டும் இருப்போம். அதை வந்து நினைவுபடுத்துகிற விதமாக இந்த ஒரு குட்டி விலாக் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்பர் 1, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும் அப்படின்றத நல்ல விஷயங்கள்ல ஃபஸ்ட்டு அதை சொல்கிறாங்க. நம்ம இந்த உலகத்துக்கு என்ன பண்ணினாலும் அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்றத ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது வந்து வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பது இல்லை, நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும் அப்படின்றத இரண்டாவது நல்ல விஷயமா சொல்கிறாங்க. வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையானதை நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்கிறாங்க. மூணாவது விஷயம், சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பண்ணுற ஒரு விஷயம் வந்து அது சக்ஸஸ் ஆனாலும் சரி, அது ஃபெயிலியர் ஆனாலும் சரி, அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்த மாற்றம் நிகழும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதை அந்த நிகழ்வை ஏற்றுக்கிறதுக்கு உண்டான மனப்பக்குவமும் வேணும் அப்படின்றத இந்த மூணாவது விஷயத்துல சொல்கிறாங்க. நாலாவது, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையும் நம்மை பின்பற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம நம்மளை நல்ல வழியில் சேஞ்சு பண்ணிக்கிற பொழுது நம்ம லைஃப்பும் நல்ல வழியில் வரும் அப்படின்றத நாலாவதாக சொல்கிறாங்க. அஞ்சாவது விஷயம் என்னென்னா, நம் வாழ்வில் நிகழவிருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்குமே நம்ம தான் பொறுப்பு அப்படின்றத அஞ்சாவது விஷயத்தில் சொல்கிறாங்க. நம்ம லைஃப்பில் என்னென்ன விஷயம் நடக்குதோ அதோட ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளை சார்ந்தது தான் அப்படின்னு அஞ்சாவதாக சொல்கிறாங்க. ஆறாவது வந்து இன்று, நேற்று, நாளை இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது, ஒரே சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவது வந்து ஒரே சமயத்தில் ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்க முடியாது, இரண்டு வெவ்வேறு விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்க முடியாது அப்படின்றத ஏழாவதாக சொல்கிறாங்க. எட்டாவது வந்து நம் நடத்தை நமது சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும் அப்படின்னு எட்டாவது சொல்கிறாங்க. ஒன்பதாவது நல்ல விஷயம் என்னன்னா, நம்முடைய முன்காலத்தை நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலத்தை இழந்து விடுவோம் அப்படின்ட்டு ஒன்பதாவது விஷயத்துல சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுட்டே இருந்து நிகழ்காலத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு இந்த மாதிரி 9 நல் விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்தது. அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். Okay friends, bye, thank you. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you friends, bye.